ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம அஞ்சன பாஷாணம் எனப்படும் மூலிகைகளால் செய்யப்பட்ட ஐயப்பன் சிலை மற்றும் தமிழ்நாட்டு பெண்ணை சுவாமி ஐயப்பன் திருமணம் செய்து கொண்டதாக கருதப்படுகின்ற ஒரு கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவிலை பத்தின மற்ற சிறப்புகள் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப நம்ம பாக்குற இந்த கோவிலுக்கு பேரு ஆரியங்காவு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோவில். மேற்கு தொடர்ச்சி மலை பிரதேசத்துல காடுகள் சூழ்ந்த அழகிய பகுதியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல முருகப்பெருமானுக்கு புகழ்பெற்ற அறுபடை வீடுகள் இருக்கிறது மாதிரி கேரள மாநிலத்துல பஞ்ச சாஸ்தா கோவில் எனப்படும் 5 முக்கியமான ஐயப்பன் கோவில்கள்ல இந்த ஆரியங்காவு ஐயப்பன் கோவிலும் ஒன்று. கோவில்ல பிரதான நுழைவாயில்ல படிக்கட்டுகள் வழியா நாம கீழே இறங்கி இந்த கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போற வழியில காவல் தெய்வமான கருப்பசாமி சந்நிதி இருக்கு. இந்த கருப்பசாமி சந்நிதியில இருந்து இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து சில படிக்கட்டுகள் கீழே இறங்கினா ஆரியங்காவு ஐயப்பன் வீற்றிருக்கின்ற பிரதான கோவில் நம்மள வரவேற்குது. இந்த ஆரியங்காவு கோவில்ல மூலவர் தெய்வமான ஐயப்பன் கிரகஸ்தர் கோலத்துல மனைவி புஷ்கலா தேவியோட யானை மீது அமர்ந்தவாறு பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. திருமாலின் அவதாரங்கள்ல ஒருவரான பரசுராமர் இந்த கோவிலின் மூலவர் சிலைய பிரதிஷ்டை செய்ததா கோவில் தல புராணம் சொல்லுது. அதோட இந்த கோவிலின் மூலவர் சிலை சித்தர்களின் பிரசவாத கலையை பயன்படுத்தி அஞ்சன பாஷாணம் எனப்படும் அபூர்வ மூலிகைகளின் கூட்டு கலவையால செய்யப்பட்டதாகவும், இருந்தாலும் பிற்காலத்துல அந்த மூலவர் சிலைக்கு பதிலா தற்போதுள்ள பஞ்சலோக ஐயப்பன் சிலை ஸ்தாபிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆரியங்காவு சாஸ்தா என்று அழைக்கப்படும் இந்த ஐயப்பன் தமிழ்நாட்டுல குற்றாலநாதர் கோவிலை நோக்கியவாறு அமர்ந்து தியானத்துல இருக்காரு அப்படிங்கிறது இங்குள்ளவர்களுடைய கருத்தா இருக்கு. இந்த கோவிலுடைய மூலஸ்தான மண்டபத்துக்கு நேர் எதிர்பக்கம் அச்சன் கோவில் எனும் சிற்றாறு ஓடுது. இந்த ஆறு எந்த காலத்திலையும் வற்றினதே இல்லை அப்படின்னு இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த சிற்றாறு ஓரமா ஒரு வில்வ மரத்தடியில விநாயக பெருமான் மற்றும் நாக தேவதைகள் விக்கிரகங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இந்த விநாயகர் விக்கிரகத்துக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே சனி பகவானின் அம்சமா விளங்குகின்ற ஒரு பாறை தூண் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க வர பக்தர்கள் இந்த சனி பகவான் தூண் பக்கத்துல தேங்காய உடைச்சு வழிபாடும் செய்றாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில் போல இல்லாம இந்த ஆரியங்காவு ஐயப்பன் கோவில்ல அனைத்து பெண்களும் வழிபாடு செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் 10 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ளாக இருக்கிற பெண்கள் கோவிலின் பிரதான மண்டப பகுதியிலிருந்து மட்டுமே ஐயப்பனை வழிபாடு செய்ய முடியும். இந்த ஆரியங்காவு கோவில் கேரள மாநிலத்துல அமைஞ்சிருந்தாலும் முற்காலத்துல தமிழ்நாட்டில இருந்து கேரளத்துக்கு வியாபாரம் செய்ய வந்த சௌராஷ்டிரா இனத்தை சேர்ந்த புஷ்கலா எனும் பெண்ண சுவாமி ஐயப்பன் இங்க திருமணம் செஞ்சுக்கிட்டதா ஐதீகம். அதனால இந்த கோவிலுடைய பூஜை சம்பிரதாயங்கள் எல்லாமே தமிழ்நாட்டு கோவில் பூஜை சம்பிரதாயப்படியே செய்யப்படுது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு தகவல். இந்த ஆரியங்காவு ஸ்ரீ ஐயப்பன் கோவில் கேரள மாநிலத்தின் கொல்லம் மாவட்டத்துல புனலூர் தென்காசி சாலையில ஆரியங்காவுன்னு சொல்லப்படுற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலத்திலிருந்து அதிக பேருந்துகளும் இயக்கப்படுது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.